கொள்ளாதீங்கோ. நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து எங்களுக்காக இல்லை, உங்களுக்காக தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கார்லேயும் தெரியல, அவங்க மோட்டர் சைக்கிளில் தெரிஞ்சு அப்போ கார் எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க போல அடக்கு, அவங்களோட உடைமைகளை மடக்கப்பட்டது, அவங்கள்ட்ட எல்லாத்தையும் வந்து மடக்கப்பட்டது என்று சொல்லி அதை வந்து பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு, இப்போ நான் என்றாலும் அதை புதுசாக பார்த்தா உண்மையிலேயே எனக்கு வந்து கோவம் வரும், என்னடா இப்படியோ அப்படியோன்றது மாதிரி கோவம். நிறைய எங்களோட ஏரியாக்களில் இருக்கிற ஒரு ஆளும் வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிறார். அவர் வந்து லீவில் வார நேரங்களில் வரும் வந்த உடனே என்ன எவ்வளோ விஷயங்களை இல்லாதே இருக்கணும். கிட்டத்தட்ட அணுன்ற விஷயத்தை கொண்டு போயிட்டு இந்த காருக்குள்ள தான் ஃபுல்லாக அவங்களோட வாழ்க்கையிலே பார்த்துருப்பீர்கள் வீடியோ புதுக்கில் இருந்த ஞானமாகவும் கடவுள் ரீதியாக நடத்தி கொள்ற வந்து இப்போ உண்மையிலேயே ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் செய்கிறதானே கதைச்சு கதைச்சு அவங்க சொல்லுவாங்க தான் மட்டும் பயந்து விட்டு நாயாக கொண்டு ஐயோ இல்லை நாயா அந்த நாயாக கொண்டு அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு பிள்ளையான பிஸியாக அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் எது வேணா செய்துட்டு வேணா செய்துட்டு
நாங்கள்னு சொன்னால் தான் பயப்படணும். என்ன
செஞ்சுட்டு அதான் செஞ்சுட்டு போகிறதால இது இல்லை.
சொல்ல வேண்டிய வந்து இந்த எங்களுக்குன்னு சொல்லி எவ்வளோ உறவுகள் வந்து கிடைச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்ல எண்ணி கிடக்கு இல்லை உறவுகள் என்ன. அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு எங்களை நேசிச்சு உள்ளவங்களுக்கு வந்து இந்த இடத்துல
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சார்வக்காவட்டம் வந்து தான் நிற்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக ஒன்றரை மாதம் ஆயிட்டுன்னு சொல்ல ஒன்றரை மாதம் என்று சொல்லிடலாது, நாற்பத்தஞ்சு நாள் இன்றையோட நாற்பத்தஞ்சு நாளாக நாங்கள் இங்கே தான் ஒன்றரை மாதமோ ஒன்றரை மாதம் இங்கே தான் வந்து பின்னர் நாலு மூன்று மணி ஆனால் எல்லாரும் வந்து இங்கே ஒன்று கூடிடுறது. ஏன் இப்படி எல்லாம் எங்களுக்கு நடக்குது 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 ஏன்டா இப்படி எல்லாம் வெளியில் வந்து செய்கிறாங்கன்னா, நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ தம்பியாக்கள் வந்து இந்த வீடியோ செய்த காலத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் துவக்கம் எங்களோட இடத்துல எங்களோட வீட்டுக்கு எங்களை தேடி வாரது வந்து அநேகம் வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் எல்லாருமே வந்து அநேக ரீதியாக நிறைய பேர் வாரணும். அதாச்சும் இந்த ஹெல்பிங் செய்கிறது அதை வந்து உண்மையிலேயே இப்போ தம்பியாக்கள் அதை ஸ்டார்ட் பண்ணவங்க அதை வந்து வாழ் வாழ்த்துக்கள் தெரிவித்து அதுக்கு நிறைய பேர் வந்து வந்து தம்பி நீங்கள் உங்களோட வேலையில் விட்டு எல்லாத்தையுமே செய்கிறீர்கள் என்று சொல்லி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு கதையிலையும் வந்து சொல்லிட்டு போகிறவங்க. அப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கோ இது என்னடா இப்போ திடீரென்று பேர் இருந்தவங்களை விட இப்படி எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாராங்க, ஒவ்வொருத்தரும் போகிறாங்க, நிறைய வாகனங்களில் வாராங்கன்றது வந்து ஒரு பகையாயிட்டுது. யாருமே பாருங்க, நாங்கள் எங்களோட ஏரியாக்களில் இருந்து கொண்டு இப்படி ஒரு வாராங்களோன்றது மாதிரி முதல் முதலாகவே எங்களோட இடத்துலேருந்து ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் வந்து சும்மா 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 எங்களை பற்றி போட்டு ஒரு இதை வீடியோ போட துவங்கினாங்க. அதை வந்து எங்களோட தம்பி வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்திலே வந்து சொல்லியிருப்பான். இப்போ புதுசாக வந்திருக்கிறார்களுக்கு உண்மைக்குமே வந்து ஒன்றுமே தெரியாது. இதுதான் உண்மையான விளக்கம். அதுக்கு பிறகு இப்படியே அந்த பகை கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்ந்து கொண்டது. அதே மாதிரியே எங்களோட ஏரியாக்களில் இருக்கிற ஒரு ஆளும் வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிறார். அவர் வந்து லீவில் வார நேரங்களில் வரும் வந்த உடனே வெளிநாடு தானே என்று சொன்ன உடனே இங்கே இருக்கிற இருக்கிறாக்களும் வந்து ஒரு கொஞ்சம் பேர் அங்கே அவங்கக்கிட்ட போய் ஒரு விதமான கதைகளை வந்து சொல்கிறது. ஆனால் அவரும் வந்துமோ எங்களோட வீட்டை தங்கச்சியாக்கள் வீட்டை வந்திருக்கிறார். தான் வந்து இவைகளோட தொடர்பு இல்லாத மாதிரி நல்ல மாதிரி வந்து கதைச்சி போட்டு வெளியிடங்களில் போய் என்னோடய வந்து ஃபோன் பண்ணிலாம் கதைச்சிருக்கணும். வெளியிடத்தில் இன்னும் உங்களோட ஏரியாக்கள் இருக்கிறாங்க உங்களை பற்றி இப்படி சொல்லுது இப்படி சொல்லுதுன்ற கேட்ட அப்புறம் தான் நாங்கள் அதை யாருன்றும் கண்டுபிடிச்சி அப்புறம் அவர்களுக்கு நேராக நீங்கள் என்னத்தை கண்டனீங்கள் எல்லாம் பேசின அப்புறம் அவையிலும் வந்து ஓகே ஓகே அது சாரி என்று சொல்லி விட்டுட்டோம். சரி, அதெல்லாம் முடிஞ்சது. இப்போ கனகாலம் ஆயிட்டுன்னு பார்த்தா பிறகு இங்கே ஒரு மனிதனை கொண்டே விழுத்தலாம் என்ற ஒரு இதில் அப்படியே செய்து கொண்டே இருந்தாங்க. எங்களோட பலவிதமான கேள்விகளை வந்து போட்டு கொண்டிருந்தாங்க. அந்த பிரச்சனை செய்கிறான், இந்த பிரச்சனை செய்கிறான், உலகத்தில் ஒரு மனுஷன் செய்யாத வேலைகள், அதாச்சும் வந்து என்னென்ன பிழையானதெல்லாம் இருக்கோ முழு பிழையையும் வந்து ஒரு மனுஷன் செய்கிறான்னு சொல்லி எங்களோட குடும்பம் எங்களோட குடும்பமே எல்லாரும் செய்கிறாங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு கணக்க பேர் இல்லை, ஒரு பதினஞ்சு பத்து பேர் என்று தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது ஒவ்வொரு ஒரு ஐடியில் வச்சு துற துறந்து ஃபே ஃபேஸ்புக்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் வந்து துறந்து துறந்து ஒவ்வொன்றையுமே வந்து ஒரு இல்லாத கதைகளை இருக்கிற மாதிரி கட்டி செய்து விட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். இப்போ எங்களோட தம்பிகளுக்கு வந்து எல்லாம் இந்த வீடியோ போட்டதுல எல்லாம் வந்து அதில் ஒவ்வொன்றையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவங்கள ஒரு ஒரு பிள்ளையான ஆட்களாக அதை கருதக்கூடிய மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து செய்து கொண்டாங்க. ஓகே, அதே மாதிரியே வந்து எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்பயும் பாருங்க, எல்லாரும் வந்து வீட்டை தான் எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் வந்து திரும்பவும் காய்ச்சணுங்க. ஆனால் உண்மையிலே வந்து இவ்வளவு நாளும் பெரிய ஒரு துக்கமாக துக்கமாக நாங்கள் வந்து இருந்தோம். என்னண்டு அங்கே போகிறது இங்கே போகிறது உண்மையிலே நிம்மதி இல்லை. நிம்மதி இல்லை என்று சொன்னால் இந்த எரிக்கிற வெயிலுக்கு எங்களுக்கு வந்து இந்த பொலுசு கோட்ஸ்ன்றது உண்மையிலேயே வந்து தெரியாது. இந்த சட்டம் இதுவெல்லாம் எங்களுக்கு வந்து தெரியாது. அப்போ திடீரென வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்த உடனேயுமே எல்லாருக்கும் அந்த ஒரு என்னன்னு சொல்கிறது பெரிய ஒரு மேலே இடிஞ்சது மாதிரி போயிட்டு எங்களோட குடும்பத்தில். அப்படியா இன்னொன்று எங்களுக்கு என்ன செய்யறதுன்றே தெரியல. அதுக்காகத்தான் நாங்களும் வந்து சில நேரங்களில் என்ன செய்யலாம், ஒவ்வொருத்தருடைய ஆலோசனையும் கேட்டு ஐயோ இப்படி என்ன செய்யலாம் இப்படி என்ன செய்யலாம்னு சொல்லி பெரிய ஒரு தடுமாற்றமாக போயிடும். ஏன்னா முன்ன பின்ன செத்தா தான் சுடலை தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்கள் இங்கே இருந்தெங்களை தம்பி ஆக்களை பார்க்க போகிறது மக்க பார்க்க போய்க்கு நான் அங்கே சொல்லியிருந்தேன், இதுதான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதை பற்றியெல்லாம் தெரியும். அப்போ எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேணும், எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேணும், எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து போக வேணும் என்று சொல்லி அங்கே இருக்கிறார்கள் வந்து சொல்லும் பொழுதுதான் நினைச்சேன், வாழ்க்கையில் மனிதனானவன் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆனால் தண்டனை இல்லாமல் போய் கற்றுக்கொள்றதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு கவலை கூட ஊடாக இருக்குமென்றது மாதிரி. சரி, ஆனால் இந்த விஷயத்தில் எல்லாத்தையுமே முடிச்சு கொண்டு உண்மையிலே ஒரு பரீட்சை தம்பிக்கு நடந்தது ஒரு பரீட்சைன்றது மாதிரி அது ஒரு சோதனை காலத்துக்கு உட்பட்டு போயிட்டான். ஆனால் அவனுக்கு வந்து பலவிதமான ஒரு கேள்விகள், ஒரு இனியிலே அவனுடைய நெருக்கமான முறையில் பொல்லாத ஒரு பாவமன்ற ஒரு என்ன சொல்லுவேன், சரி உலகத்துக்கு ஒரு சரியில்லாத ஒரு ஆள் என்றது மாதிரி எல்லாருமே வந்து அதை பார்க்குற மாதிரி வந்து ஒவ்வொருத்தருமே போட்டு கொண்டு இருந்தாங்க. நாங்கள் ஆரம்ப காலத்தில இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவன் வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனைக்கும் இல்லை என்றது வந்து உண்மையாகவே நூற்றுக்கு நூறாக தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் நிறைய பேர் வந்து சோதிக்கு இவனை வந்து ஒரு சோதனை செய்கிற மாதிரியே செய்து கொண்டே இருந்தாங்க. ஏண்டா எங்கட கண்ணூடாகவே தெரியும், நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுதெல்லாம் வந்து எவ்வளவு எவ்வளவோ ஒரு பிரச்சனை கூடாக அங்கே அப்படி செஞ்சான் அவன் இப்படி செஞ்சான்னு சொல்லி, ஆனால் அவன் போட்ட வீடியோவை தான் எல்லாருமே எடுத்து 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 கட் பண்ணி கட் பண்ணி சோட் சோட்டாக போட்டு கொண்டு இருந்தாங்க. அப்போ நாங்களும் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நான் போன முறை வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த ஒவ்வொரு இந்த வழக்குகள் நடக்கிற நேரம் எல்லாம் நான் இருபத்தி மூன்று நாளாகவும் அந்த ஃபோனும் கையுமா தான் இருக்கிறேன். நீங்கள் என்ன நடந்தேன்னு பார்த்தா தம்பியை குறித்து ஆன வீடியோவில் வந்து எந்த விதமான இதுவும் வேற இல்லை. அதில் வந்தது நீங்கள் எல்லாருமே சரியான முறைக்கு அவதானித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்தது எல்லாமே திட்ட தெளிவாக அவன் போட்ட வீடியோவை தாங்கள் வந்து கட் பண்ணி அதில் அடியும் இல்லை தலைப்பும் இல்லை, அதுல இருந்து ஒரு பகுதியை அதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து அப்படியே போட்டிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ நான் என்றாலும் அதை புதுசாக பார்த்தா உண்மையிலேயே எனக்கு வந்து கோவம் வரும், என்னடா இப்படியோ அப்படியோன்றது மாதிரி கோவம் வரும். அதிலே நான் இந்த லைஃப்பில் கூடி போய் ஒரு சில விஷயங்களை நான் வந்து சொல்லியிருப்பேன். ஆதரவு கொடுக்குறேன் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிக்கொண்டும் நிறைய பேர் வந்து தம்பிக்கு எதிராக நடந்திருக்கிறாங்க. அப்போ அதனடியால் தான் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் கொடுத்த ஆதரவு எல்லாமே வந்து காணும், இதோட வந்து நிப்பாட்டுங்கோ பிரச்சனை இல்லை என்று சொல்லி நான் அந்த லைஃப்பில் கூடிய எல்லாமே வந்து நம்ம சொல்லியிருப்பேன். ஓகே, எல்லாமே வந்து கடந்தது, எல்லாமே வந்து முடிஞ்சு போயிட்டுது. இனி நடக்க போகிற வாழ்க்கையை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். ஓகே, அன்றைய நாளில் வந்து நான் தம்பியாக்கள் இப்போ வந்துட்டாங்க தானே. வரும்பொழுது கார் வந்து உண்மையிலே இப்போ ஒன்றரை மாதமாக கார் கூடி வந்து அங்கே நின்றது. ஸ்டார்ட் வருமோ வராதோன்ற மாதிரி ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்து நாங்கள். ஆனால் இப்போ திடீரென்று அந்த கார் வந்து ஸ்டார்ட் பண்ணல. அப்போ தம்பி வந்து சொன்னானே, என்னடா கார் ஸ்டார்ட் பண்ண வருது இல்லை இங்கே தாங்க இப்போ அவங்க வந்து இப்போ உடம்பே போடுறதும் இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால் வீட்டையும் வீட்டை தான் நிற்கிறாங்க. அதனடியால் இன்றைக்கு வீடியோ போடுவாங்களோ எனக்கு அதுகளும் தெரியலை. இன்றைய போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களோட ஃபோனும் வந்து இப்போ உள்ள இருந்தபடியாக எதுவும் பிரச்சனையோ தெரியலை. ஃபோனுகள் வந்து இப்போ எல்லாத்தையும் கொடுத்தது, இப்போ கார் கொடுத்தது ஆக்களை விட்டதையும் ஃபோன் கொடுத்தது என்றது எனக்கு அந்த சரியான மாதிரி தெரியலை. அதனடியால் தான் வீடியோ போடாமல் இருக்கிறாங்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனடியால் இப்போ நான் வந்து சாரோக்கா விட்டு நிற்கிறேன். சாரோக்கா விட்டு தான் வந்து கார் நிற்கிது. இப்போ அந்த கார் வந்து ஸ்டார்ட் வரையில என்ன காரணத்தால் ஸ்டார்ட் வராமல் நிற்கின்ற, ஓடிக்கொண்டு வந்த கார் திரும்ப ஸ்டார்ட் வராமல் நிற்கிதுன்றது தான் வந்து அது வந்து என்னன்னு சொல்கிறது, ஒரு சரியான விளக்கம் இல்லாமல் இருக்கு. என்ன நானும் வந்து கார் மெக்கானிக்ன்றது இல்லை. அப்படி இருந்தும் அந்த காரை வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்ப்போம் என்ன நடந்தது. என்ன சொன்னால் கார் வந்து செய்தால் தான் நாங்களும் வந்து ஒரு என்ன அவங்களை கொண்டு போகிறோக்கோ சரி எல்லாத்துக்குமே சுகமாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய வேலை திட்டங்கள் இருக்குன்னு தானே அதில் வந்து செய்கிறதுக்கும் சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ கார்லேயும் தெரியல, அவங்க வந்து மோட்டர் சைக்கிளில் தெரிஞ்சால் அப்போ கார் எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க போல அடக்கு, அவங்களோட உடைமைகள் மடக்கப்பட்டது, அவங்கள்ட்ட எல்லாத்தையும் வந்து மடக்கப்பட்டது என்று சொல்லி சும்மா சும்மா கண்டுட்டு ஒரு ஒரு வீடியோ போடுவாங்க. அதையோட வந்து நம்பாதீங்க. கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்றது வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து திட்ட தெளிவாக தெரிஞ்சு கொள்கிறோம். வார்த்தையால் கதைக்கிறது எல்லாமே வந்து உண்மை என்றதை நாங்கள் வந்து ஒருபோதும் நம்பக்கூடாது. தீர்வான முறையில் கேட்டு தெளிவான முறையில் இருப்போமா இருந்தால் எல்லாமே வந்து சரியான முறைக்கு நடக்கும். நாங்கள் எங்களோட வார் கண்ணும் பார்க்காமல் காதும் கேட்காமல் சும்மா ஒரு இதை பார்த்துட்டு பிறகு வந்து எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மனிதனை வந்து நியாயப்படுத்த எங்களால் அது வந்து ஒருபோதும் முடியாது. அது கடவுளின் பகுதி. அதுக்கு உரிய சாபத்தை நாங்கள் வந்து வாங்கி கொள்ளக்கூடாது. நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும், உங்களோட உறவுகள் இருக்கும், நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் உங்களோட குடும்பங்களுக்கு சாபங்களை வாங்கி கொள்ளாங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து பலவிதமான வீடியோ போட்டிருப்போம். ஆனால் அடுத்தவனை குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்க மாட்டோம். காரணம் என்னென்னா அது எங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு பகுதி. அது வந்து நியாய தீர்ப்புன்றது வந்து எங்களோட கையில் இல்லை. என்ன என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் அது ஒன்றுமே எங்களோட கையில் இல்லை. ஓகே, அதனடியால் நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பிள்ளையான விமர்சனங்களை கதைச்சு அவங்களோட குடும்பங்களுக்கு சாபத்தை வாங்கி கொள்ளாதீங்கோ. நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து எங்களுக்காக இல்லை, உங்களுக்காக தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இனி வந்து கார் ஸ்டார்ட் பண்ணல, காரை பார்த்துக்கொள்வோம். சரி பாருங்க, இப்போ இதான் வந்து கார்னுன்றது. ஏன்டா இப்போ சில வழியெல்லாம் அவங்க பைக் வெளில தெரிஞ்சாலும் அதுதான் நானே இந்த காரை கூட்டிகிட்டே காட்டுறேன்டா அவங்களுடைய உடைமைகளை பறிச்சுட்டாங்க என்று சொல்லிவிட்டு நாளைக்கு வீடியோவில் போடுவாங்க. அந்த ஒரு கருத்தால் தான் நான் இந்த காரை கூடி இப்போ வந்து காட்டுறேன். ஏன்டா நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து உண்மை என்றதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்கோ. என்றால் எவ்வளவோ விஷயங்களை வந்து கண்டவாட்டுக்கு தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொண்டவங்களே நானும் என்ன எவ்வளவோ விஷயங்களை இல்லாதே இருக்கணும். கிட்டத்தட்ட அணுன்ற விஷயத்தை கூடி நிறைய விஷயங்கள் இருந்தது. நான் அணுவை குறித்து கூடி எவ்வளவு எவ்வளவோ ஒரு வேலை, எவ்வளவு ஒரு கேவலமான முறையில் ஒரு மனுஷர் செய்யாத செயல்கள் நான் டிக்டாக்ல எல்லாம் பார்த்துருந்தேன். சாருவக்காக்கள் இருந்து இதாச்சா சாருவக்காக்கள் இங்கிலீஷ் படம் நடிகர் ரோண்ட மாதிரி நான் பார்த்துருந்தேன். நான் என்னண்டு வாங்க கிட்ட வாங்க இதை சொல்கிறேன். இங்கிலீஷ் படம்
கருப்பா கிடக்குமானே.
வெயில் சுட்டுட்டுது, வெயில் கூட தானே. பாருங்க இந்த பகுதியில் காட்டில் நாங்கள் என்ன கனவேர் இருக்கின்ற மக்கள் என்னண்டு
ஓ, தற்சமயம் வந்து ரெண்டு நாட்களா சுயின காரணத்தால் ஜொலி விளக்கில் வீடியோவை காண முடியாது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு மறுபடியும் இப்பொழுது மிஸ்டர் சுமன் கேட்கிற கேள்விக்கு என்னுடைய பதில் சொல்லுங்க.
எங்க நீங்க போறீங்க என்ன அப்போ சார்வக்கா பற்றி குறித்து நிறைய விஷயங்கள் வந்திருந்தது. என்ன அப்போ இப்போ வந்து எங்களோட குடும்பம் முழு பெருமை இருக்கிறாங்களோ ஒவ்வொருத்தரையும் வந்து நான் கேட்டுக்கொள்வோம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்துருக்கும் மன்னார்லேருந்து. நாங்கள் கொஞ்சம் காசு கொடுத்து விடணும்.
அதே
பார் ஹலோ ஹலோ
ரெஸ்பான்ஸ் பண்ணணும். பாட்டு அது டைலாக்
ஹலோ, ஓ வாரம் பாருங்க, கடையில் இல்லைங்க வாரண்ணா. சரி, ஓகே. அப்போ பார்த்துட்டு பாக் பார்ப்பீங்க நான் நினைக்கிறார்கள் ஒவ்வொருத்தரையும் வந்து கேட்டுக்கொள்வோம். அன்றைய நாள் வந்து எங்களோட அனுசியாக்கா வந்து கோயிலில் போயெல்லாம் தேங்காய் அடிச்சு உடைச்சு கொண்டே இருந்து அப்போ அதை நான் வந்து பார்த்தேன், என்னடா தேங்காய் எல்லாம் கண்டுவாட்டுக்கு அடிக்கிறான்னு பார்க்கிறேன். அது வந்து ஒரு ஒரு அறிவு தேங்காய் என்ன அப்புறம் வந்து கேட்டிருந்தேன் நான் நேர என்னத்துக்காக வந்து செய்த நீங்கள் என்று சொல்லி, அதை என்ன நோக்கத்தோட நீங்கள் செய்த நீங்கள் என்ன ம் என்ன நோக்கத்தோட அந்த தேங்காயை வந்து கோயில் வழி உடைச்ச நீங்கள்?
என்னது பெரிய வெள்ளியண்டு கடவுள் தம்பிக்கு ஒரு அற்புதத்தை காட்டணும்னு சொல்லி என்னுடைய வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. நான் உண்மையில வெள்ளிக்கிழமை நினைச்சு உடைச்சது மாதிரி எனக்கு அந்த தேங்காயிலேயே எனக்கு ஒரு தரிசனம் காட்டின கடவுள்.
ம் சரி, தேங்காயில தரிசனம் காட்டு.
அப்ப அதனால புதன்கிழமை
அப்போ எதுவை கேட்க சொல்லியிருந்தேன் ஒரு உங்களுக்கு பேட்டா கொமெண்ட் எழுதுகிறாக்களுக்கு அனுபவம் வந்து பார்த்துருந்தேன்.
எல்லாருக்குமா சேர்த்துதான்
கண்டவாட்டுக்கெல்லாம் பிள்ளையான முறையில் அந்த என்ன சொல்றது ஒரு இங்கிலீஷ் படக்காரர்கள் மாதிரி ஆக்கியிருந்தாங்க.
பைபிளோட நடுவா.
ஓ ஆக்கியிருந்தாங்க. அப்போ தான் அனு வந்து இது என்ன ஆண்டவரே எனக்கு என்ன சோதனை சோதனை சோதனைன்னு சொல்லி அழுது இதண்டி கொண்டிருந்தாள். என்ன செய்யறது, மனுஷர் கூடாக நாங்கள் வந்து கதைக்க போறது இல்லை. எல்லாமே வந்து ஒரு கடவுளுக்கு. இப்போ ஒரு ரெண்டு நாளா சாருவக்காம வந்து வீடியோவும் போடாம இருக்கிறா. அந்த கருத்துக்கள் என்ன?
கருத்துக்கள் வந்து நேற்றைய நாள் வந்து எனக்கு நல்ல ஒரு எண்ணி முடியாத அளவில் அது ஒரு சந்தோஷம். சரி, அதை நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்தாட்டா கூட அந்த நாளை வந்து நான் வடிவா என்ஜாய் பண்ணியிருப்பேன்.
ம்
எனக்கு அது பெரிய திருப்திகரமான நல்ல ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
கண்டிப்பா
அதை வந்து இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய வாய்ஸ் எப்பவுமே நல்ல ஸ்ட்ரென்தா இருக்கு. அதை பார்த்து நீங்க நினைக்க கூடாது சுயநம் இல்லைன்னு. இருந்தாலும் வந்து கொஞ்சம் சுவையினம், அதாவது வந்து இன்னும் கொஞ்சம் தலையிடியதெல்லாம் இருக்கு. அப்ப வந்து நாங்கள் கொஞ்சம் உண்மையில மனசை பொறுத்தவரை நல்ல சந்தோஷம் இருந்தாலும் வந்து உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் சுயநமன்ற காரணத்தால நான் வீடியோ போடல. அதை வந்து இன்னொரு கேள்வி முன்னாடி கேட்டீங்கள் சுமன், அதாவது வந்து உங்களை குறிச்செல்லாம் ஒரு சேனல், அந்த சேனல் நான் வந்து எப்படி மென்ஷன் பண்றேன்னா என்னுடைய சேனலோட வந்து அனியா சேனல் உண்டு. அப்ப அந்த அனியா சேனல்ல வந்து கடந்த காலங்கள்ல எங்களுடைய, அதாவது எங்களுடையன்னு சொல்ல மாட்டேன், நீங்க சொன்ன போல அந்த யாரோ ஒரு உருவத்துல வந்து எங்களுடைய தலையை வச்சுக்கும் போது எங்களுக்கு பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வேண்டாம், ஒன்லி சிரிப்பு மட்டும்தான் வந்தது. இது என்னன்னு சொன்னா நாங்கள் இல்லை தானே, நாங்களே இருந்தா தான் எங்களுக்கு குற்றம் நினைஞ்ச குருவுக்கு சொல்லுவாங்க.
இதுல ஒரு இதுல ஒரு வார்த்தையை நான் சொல்ல வேணும். இப்போ வந்து வீடியோ எடிட் பண்ண தெரி தெரிஞ்ச இப்போ வந்து யூடியூப் சேனல் டிக்டாக் கண்டா இப்போதான் எல்லாருக்குமே உண்மையிலேயே குறை நினைக்க கூடாது. தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் தெரியாதவங்களும் வந்து இதுல இருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு ரைட் என்னென்ன மாதிரி என்னென்ன சிஸ்டம் பண்றத ஒவ்வொன்று. ஓகே, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து அம்மா இந்த இடத்துல இருக்கிறான். நான் அம்மாட்ட கொஞ்சம் ஒரு சில வார்த்தை, ஏன்னா எங்களுக்கு குடும்பத்துல தெய்வத்துக்கு அடுத்ததாக அம்மா அதான். ஏன்னா நாங்க ஏழு ச கண்டிப்பா ஏழு சகோதரம்
குல தெய்வம்.
நீ படிப்படியா கோயில்குள்ள மெலவது எதற்கு, அம்மாவின் பாதத்தில் கற்பூரமேத்தா.
நாற்பத்தாறு பேர பிள்ளைகள். ஓ நாற்பத்தாறு பேர பிள்ளைகள் எல்லாம் கண்டு உலகத்துல இந்த இந்த கடைசி கட்டத்து சோதனையை வந்து இன்னும் பா பார்த்து அன்றைய நாள் வந்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவா.
ஆஹ்
அப்போ வந்து அம்மாவை நாங்கள் வந்து கேட்டுக்கொள்றது வந்து இது நம்ம என்ன நோக்கம்?
ஒன்றும் நோக்கம் இல்லை, எல்லாம் நல்ல நோக்கம் தான்.
ஓ அது சுமன் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அதான் வந்து அம்மா கதைக்கிறேன்னு சொன்னா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அதாவது கிருஷ்ணா சிறையில இருந்த காலத்துல வந்து என்ன சொல்ற முஸ்லீம்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், அப்படி மதத்தை தாண்டி வந்து ஒவ்வொருத்தர் ஒரு
இப்போ நான் இப்போ திடீரெண்டு வந்து என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு ஒரு கோல் வந்தா போல் நான் திருப்ப டக்குன்னு கடையடிக்கு போயிட்டு தான் இப்போ வந்து நிற்கிறேன். பதினடி ஆள் இரண்டு சாரோக்காம் வந்து இதை சொல்லி கொண்டிருந்தவா, அதை நீங்கள் இடையில பா கேட்டுட்டு விட்டுருப்பீங்க. என்ன என்ன விளக்கம்?
அது என்னன்னு சொன்னா ஒரு தட்டியா ஒரு அனுபவங்களை பற்றி கேட்டீங்களா? அப்ப அப்படியே வந்து அம்மாவையும் கேட்கும்போது அம்மா மிகவும் சைலண்டா இருந்தா அப்ப தான் ஓகே. அப்ப அப்படியே வந்து சும்மா அம்மாவையும் வந்து கேட்டார், அம்மா என்ன சொல்றதோ வந்து என்ன அம்மா வந்து எங்களுக்கு என்ன முக ஜாடையிலே தன்னுடைய சந்தோஷத்தை சமாதானம் திருப்தியை வந்து காட்டியிருந்தா உண்மைக்குமே வந்து அம்மாவுக்கு வந்து சரியான மனதார சந்தோஷம் மற்றது வந்து நல்ல ஒரு திருப்தியாம இருந்துச்சு. அம்மாவுடைய நாட்கள் வந்து எண்ணி முடியாத ஒரு சந்தோஷம். என்னன்னு சொன்னா தங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வீண் போகையில் எல்லாமே நன்மைக்கு தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து கடந்த ஒன்றரை மாச காலமாக எங்களுடைய அலைச்சல்கள் அது எல்லாத்துக்குமே வந்து நேற்றைய தினம் வந்து அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் நாங்கள் எதிர்பாராத இன்னொரு விஷயம் நடந்துச்சு. ஏன்னா அதை வந்து இந்த நேரத்தில் சொல்ல விரும்பல. அது வந்து சரியான ஒரு இளைப்பாறுற நாட்களாக வந்து இருந்துச்சு. அதாவது வந்து இந்த அடுத்த வழக்கிட தவணையை பற்றி சொல்றேன் அந்த வகையில வந்து
கண்டிப்பாக சரி, எல்லாமே வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்து நல்லபடியாக முடிஞ்சேன்னு தான் நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். முதல்ல வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எல்லாமே வந்து ச சரியான முறைக்கு நடத்தி ஒரு இதுவும் இல்லாமல் கொண்டு வந்து விட்டுருக்கிறார் கடவுள், அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு. மற்ற இரண்டு இது நான் வந்து சாவியல் பண்ணணும் கொன்றையில். அப்போ காரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது பாருங்க. இப்போ காரை என்னென்று காட்டுறது உங்களுக்கு, நிற்கிற கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் இனி இதை நான் இனி நாளைக்கு இதை கொண்டு போய் இருக்கா இல்லாமல் இருக்கா பேட்டரியல் இருக்கா சார்ஜ் போட வேண்டிய வரும் நினைக்கிறேன். ஏன்னா பேட்டரியல் இறங்கி இருக்கும். பேட்டரி எல்லாத்தையும் இருக்கா ஃபுல்லாக செக் பண்ணி மற்றது வந்து இருக்கா ஃபுல் சர்வீஸ் இருக்கா போட்டு என்றால் வந்துட்டாங்களே நீ தெரியும் தானே, வந்தால் அவங்களுக்கு நேரம் இருக்காது, உண்மையிலே நேரம் இருக்காது. ஒரு வேலையில் அப்படி இப்படின்னு திரிகிறது தானே. பதினடியால் இங்கே உள்ளுக்கெல்லாம் இப்படி இருக்கும்னு சொல்லி எப்படி இருக்கின்றாங்க உள்வளங்கள்லாம் இந்த எல்லா மண்ணும் இது தங்கடாக்கு இனி கொண்டு போயிட்டு இந்த காருக்குள்ள தான் ஃபுல்லாக அவங்களோட வாழ்க்கையிலே பார்த்துருப்பீர்கள் வீடியோ புதுக்கில் இருந்து எடுப்பாங்க கதைக்கிறது. ஆனால் இப்போ இதுக்குள்ள ஃபுல்லாக எல்லாத்தையும் இருக்கா சர்வீஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்து நாளை அன் வேலை வந்து எனக்கு இது நாளைக்கு எனக்கும் கடையில் உண்மையிலே எனக்கும் கராச்சியில் வந்து நிறைய வேலை அடாக்கு கடையில். ஏன்டா நான் வந்து இப்போ கன நாளாக என்ன சார் எத்தனை நாளாக வந்து அங்கே போகிறது யாழ்ப்பாணம் போகிறது இங்கே நிற்கிறது அப்படி ஒவ்வொரு அலுவல் கடந்தபடியால் வேலை கூடி நான் திருப்தியாக செய்யலை.
ஒரு
அப்போ வெள்ளிக்கிழமையிலேருந்து தான் உண்மையிலே எங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கூடி நான் பார்க்குறவங்களும் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் கடையில் முழுமையாக அனுப்பேன். நாளைக்கு வந்து இந்த கார் வேலையால் இருக்கா ஃபுல்லாக நிற்கணுமென்றதுக்காக அது மட்டும் இல்லை, பின்னுக்கு அதுக்கு சத்தம் கேட்குன்னு சொல்லி சொன்னான் சில்லுக்குள்ளே. அதுகளெல்லாம் தாங்க ஓடிக்கொண்டிருக்கின்ற அது எல்லாத்தையும் இருக்கா பார்த்து செஞ்சு கொடுத்த அப்புறம் தான் சரி நின்மையாக இருக்கும். செய்ய வேண்டிய வேலைகள் சகோதர ரீதியாக இருந்து என்னென்ன எல்லாமே நாங்கள் தம்பிக்காக செய்ய வேணுமோ எல்லாத்தையும் இருக்கா செய்து கொடுக்க வேணும். குடும்பம் சார்பாகவும் எல்லாத்தையும் செய்துட்டாங்க. இனி வந்து அவங்கள ஞானமாகவும் கடவுள் ரீதியாக நடத்தி கொள்கிற வந்து இப்போ உண்மையிலேயே ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் செய்கிறதானே, என்ன விஷயங்களை செய்தாலும் ஒரு பரீட்சை ஒன்றது வந்து இப்போ என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு சோதனைகள் வந்து வேணும். இப்போ ஒரு மனுஷனுக்கு இப்படி தான் இருக்க வேணும்ன்றது. அதே மாதிரி தம்பிக்கு வந்து இப்போ இந்த இதையே மறைஞ்சு கொள்ள வேணுமென்றது மாதிரி அதுக்குள்ளே போயிட்டு மிச்சம் അതിൻ്റെ சரியான விளக்கங்கள் வந்து அவங்க கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுவாங்கன்றது நான் நினைக்கிறேன். அவங்க இருந்ததை விட நாங்கள் இங்கே இருந்து பட்ட பாடுகள்லாம் கூட, ஏண்டா அவங்கள அங்கே எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. என்ன சாந்தினி?
ஆ சரி,
அப்போ நான் நாங்கள் வந்து இங்கே வந்து பல விதமான ஒரு அங்கே போகிறதோ இங்கே போகிறதோ என்று சொல்லி எங்களுக்கு கூடாக நாங்கள் டென்ஷன் பட்டதான் மிச்சம். ஆனால் அவங்க வந்து இங்கே இப்பயும் சந்தோஷமாக இதான் ஒரு இதில் தான் இருக்கு. அதுக்குரிய விளக்கங்களை வந்து கதைச்சு கதைச்சு அவங்க சொல்லுவாங்க தான். மட்டும் பயந்து விட்டு நாயாக கொண்டு ஐயோ இல்லை நாயாச்சும் அந்த நாயாக கொண்டு
எப்படி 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 களைச்சு களைச்சு விடுங்க, டக்கு நான் கூல் படுத்தினேன். அது
நாய் என்று நினைச்சு இல்லை நாய் என்று நினைச்சுட்டேன். மாதிரி உங்களோட உங்களோட ஏரியாக்கு இல்லை நிற்கிறேன். பாம்புகளும் இருக்கிறது, மலை பாம்புகளும் இப்படித்தானே வாரது.
பக்கத்துல தான், தூரம் இல்லை.
எதப்ப என்ன சொல்ற நீ காரோல பார்த்து இஞ்சாங்க உள்ளுக்க இல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதில் பார்த்து டஸ்டாக கிடக்கு, சரியான வாசனை இருக்குது.
ம்
ம் நான் பேக் இல்லாமல் இருக்கேன்.
எல்லாம் இருக்கா ஃபுல் வேலை அடக்கு நாளை காருக்கு.
சேஸ் போட போல நான் பாடி சர்வீஸ்
ம் ஃபுல்லாக சர்வீஸை போட்டு ஃபுல்லாக சர்வீஸை போட்டு எல்லாத்தையும் செய்தால் தான் சரி. எல்லாம் கீழ் வெள்ளம் எல்லாம் ஃபுல்லாக கோயில் வேலையெல்லாம் பார்த்து எத்தி மற்ற இன்ஜின் ஆயில் எல்லாம் மாற்றி எல்லாத்தையும் செஞ்சு திருப்தியாக கொடுத்தா தான் சரியாக இருக்கும். அதுதான் நான் மறுபடியும் மறுபடியுமாக சொல்கிற வசனம் வந்து இதான். இந்த டிக்டாக்கில் பார்க்குற வீடியோக்கள் என்ன சாந்தி, இப்போ டிக்டாக்கில் வந்து எங்களை குறித்து கேவலமாக இவ்வளவோ இவ்வளவோ இதுகளெல்லாம் வந்து போட்டிருக்காங்களா அறியாமையினால். சரி, அதில் ஒன்று ரெண்டு எல்லாத்தையும் பார்த்தாலும் அதை விட எனக்கு அந்த சௌர ரீதியாகலாம் அந்த ஃபோட்டோகள் எல்லாத்தையும் வச்சு வேறு மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு பிள்ளையான பிஸியாக அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் எது வேணால் செய்துட்டு வேணா செய்துட்டு
நாங்கள்னு சொன்னால் தான் பயப்படுவோம். வேற ஒருத்தங்க
செஞ்சுட்டு அதான் செஞ்சுட்டு போகிறதால இது இல்லை. சும்மா உங்களுக்கு கூடாக நீங்களே ஏன்டா நீங்கள் அதை எங்களுக்கு ஃபோட்டோ ஃபெம்பிளாக செய்யலாம். ஆனால் நாளைக்கு உங்களோட இடத்துல உங்களோட சகோதரர்களுக்கு நடந்துடக்கூடாது கூடாது என்றக்காக தான் ஓ நான் வந்து சொல்லிக்கொள்கிறது.
அப்படி வார நிமிஷமே தேவையில்லை.
ஏன்டா அப்படி எல்லாம் வந்து உண்மையிலேயே நடக்கக்கூடாது. ஒரு மனுஷனை நான் வந்து ஒரு விஷயத்துலையும் சபிக்கிறேன் இல்லை. ஆனால் அந்த விஷயங்களில் வந்து இப்படி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேணுமென்றதை நான் சொல்கிறேன். இதை வந்து நாங்கள் சொல்கிறது இதில் பார்த்துட்டு திரும்ப கதைக்கும் பொழுதும் உங்களுக்கு கோபத்தை கூட்டுற மாதிரி என்றக்கான கதைக்கல. எல்லாரும் வந்து அறியாமையினால சில சில காரியங்களை செய்கிறது. அது அப்புறம் நாளைக்கு திருந்தி தெரிஞ்சு அதை திருந்தி கொள்றது பார்க்க இன்றைய நாள்லேயே மனம் திரும்பி கடவுளே நீ இதை வந்து செய்தது தவறு தான், கே உங்களோட குடும்பத்துக்காக தவறு தான் சொல்லி எங்கள்கிட்ட கேட்க தேவையில்லை, கடவுள்கிட்ட கேட்டாலே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நிம்மதி விடுதலை ஒன்று வந்து கண்டிப்பாக கிடைக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஏன்டா பல விஷயத்தில் நீ பார்க்க போகிறீங்க. அதுதான் நான் சொல்லுவேன் எப்படி அந்த மாதிரி எங்களோட குடும்பத்தில் நாங்கள் வந்து வளமையாக இப்படி எங்களோட வேலைகளை செஞ்சு கொண்டு நாங்கள் வீடியோ செஞ்சு கொண்டு அதே மாதிரி தான் இன்று வரையும் இருந்தோம், நாளைக்கும் அதே மாதிரி தான் இருப்போம். ஆனால் நீங்கள் வெளியில் இருந்து கொண்டு உங்களோட உங்களுக்கு உங்களுக்கு ஆன சாபங்களை வாங்கி கொண்டு இருக்கிறது வந்து உங்களுக்கும் கூடாது, உங்களோட பிள்ளைகளுக்கும் கூடாது. என்ன கண்டிப்பாக கூடாது.
ஓ எல்லாருக்கும் கூடாது.
அப்போ அதனடியால் தான் என் மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை எங்கேயோ இருக்குது என்ன. அப்போ நாங்கள் வந்து ஒரு குறுகிய காலத்துக்கூடாக எங்கட இப்படியானது மாதிரி போயிடக்கூடாது. இப்போ தான் நிறைய சாபங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கண்ணால் காண்றோம். இன்றைக்கு நடக்கிறது நாளைக்கு காண காணக்கூடிய மாதிரி உலகம் போய்கொண்டிருக்குது. அந்த இடத்துல இருந்து இப்படி ஏன் என்ன சாந்தினி?
கண்டிப்பாக
செடியாக களைச்சி போட்டீங்க உலகம்.
ஓ லைட் அடித்து தான் லைட் அடித்து தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம்.
சரி நாங்கள் ம்
ஓகே என்ன சார், எனிவே நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். எங்களுக்கு ஆதரவு தந்த நீங்களும் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருங்கோ. நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நாளாந்தம் வளமையான வீடியோக்கள் வந்துட்டு இருக்கோம். ஒரு சார்வக்கான வீடியோ இப்போ வரும்
நாளைய தினம் எதிர்பார்க்க.
நாளைய தினம் எதிர்பாருங்கோ. நல்ல ஒரு குக்கிங் வீடியோவில் வந்து நீ போட்டு கொண்டிருப்பா. அவங்களுக்கு வந்து புரிஞ்சு கொள்ளையில எப்படி என்ன மாதிரி என்ன சொல்கிறது, எல்லா இடமும் முள் இருக்கான்னு நினச்சி கொண்டு போக இல்லாதான் நாங்கள் செருப்பு போடாமல் இப்போ செருப்பு போட்டு கொண்டு தான் தெரிய வேணும். ஓகே, அது நல்ல ஒரு விஷயமா போயிட்டுது. எல்லாருக்குமே வந்து ஒரு கற்றுக்கொள்கிறதா ஆயிட்டுது. ஓகே, அப்போ நாங்களும் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். நீ சொல்ல பிரிய?
இல்லை முடிச்சிடலாம். உண்மையிலே வந்து எப்படி சொல்கிற, இப்போ இந்த இடத்துல சொல்ல வேண்டிய வந்து இந்த எங்களுக்குன்னு சொல்லி எவ்வளோ உறவுகள் வந்து கிடைச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சொல்ல எண்ணி கிடக்கு இல்லை உறவுகள் என்ன. அப்போ அப்படி கேட்கல வந்துட்டு எங்களை நேசிச்சு உள்ளவங்களுக்கு வந்து இந்த இடத்தோடைய சொல்ல வேண்டிய வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்ன இப்படி கிடைக்கிற வந்து கஷ்டம் எல்லாருக்குமே.
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக ம் ம் ஓகே, அப்போ எனிவே நாங்கள் எங்களுடைய குடும்பம் சார்பாக எங்களுடைய அனைத்து எங்களுடைய உறவுகள் வெளியில் இருக்கிற உறவு உறவுகளுக்குமே வந்து மனம் மகிழ்ச்சியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.